Welcome to Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனால் சொல்லிட்டு பார்க்கணும், சூரிய நாராயணன் சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடர்ந்துருந்தார். ஸோ அதிமுகவில் ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கால முடக்கி வைங்கன்ற மாதிரி அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் ஒரு முடிவுக்கு வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு வேளை முடங்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அதில் நம்மளை திரும்பி ஏற்கனவே ஓபிஎஸ் இபிஎஸ் வழக்கு நிலுவையில் இருக்குது, ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. ஸோ தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய நாராயணன்ற மனு போடுறாரு, பெரிய லெவலில் பதில் இல்லை. இப்போ கோர்ட்டுக்கு போயிடனால பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு முடிவு வருன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதனாலவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இரட்டை இலை கிடைக்கணும்னு சொல்கிறக்காண்டி ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலா இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மிகப்பெரிய கட்சியாக மகாராஷ்டிராவில் இருந்த உத்தவ் தாக்கரே எல்லாருமே சேர்ந்து சிவசேனா இருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியும், ஷிண்டே கூட இருந்தார். அந்த கட்சியை இப்போ உடச்சி இப்போ அங்கே வந்து ஆளுங்கட்சியை எப்படி பாஜக வந்துச்சோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டையும் நிகழறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறது தவிர வேறு வழியே இல்லைன்றாங்க. ஸோ அப்போ தான் அதிமுக வலிமையாக இருக்குன்றாங்க. பெரிய கட்சியாக இருந்த சிவசேனா இப்போ மகாராஷ்டிராவில் இரண்டாவது இடம் மாதிரி போயிடுச்சு. இப்போ வந்து ஆளுங்கட்சியாக பார்த்திங்கன்னா பாஜக தான் இருக்காங்க. பாஜக என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குற நிலைமையில தான் இப்போ ஏக்நாத் ஷிண்டே இருக்கதா சொல்கிறாங்க. அதே நிலையில் தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.